Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக வீட்டில் இல்லை, வெளியில் இருக்கோம். கிளம்பிட்டோம், வீட்டை விட்டு இப்போ கிளம்பிட்டோம். ஆன் the வேல இருக்கோம். எங்கன்னா வந்து ஒரு குட்டியாக ஒரு ரோட் ட்ரிப் போகலாம்ட்டு ஒரு சடன் பிளான் தாங்க, ரொம்பலாம் இல்லை, குயிக்காக நேற்றுக்கு முடிவு பண்ணோம், இன்னைக்கு கிளம்பியாச்சு. ஸோ எங்கன்னா வந்து இப்போ வந்து இங்கே சியாட்டலில் கரண்ட்டாக வந்து வெதர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 to 5 degree செல்சியஸில் இருக்குது. செம்ம குளிர். இங்கே வந்து மழையும் பெய்யுது, குளிரும் இருக்குது. பட் இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா யூஎஸ்ஏலேருந்து கனடா, அதாவது நாடு விட்டு நாடு போக போகிறோம். ஒரு குளிர் பிரதேசம், ஒரு ஹில் ஸ்டேஷனை நோக்கி தாங்க போக போகிறோம். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இங்கேயே வந்து இப்போ நம்ம சியாட்டலில் வெதர் வந்து செம்ம குளிராக தாங்க இருக்குது. பட் இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கறனால இன்னமுமே வந்து பயங்கர குளிராக தான் அங்கே இருக்கும்.
கண்டிப்பாக போயாகணுமா? எல்லாருமே இந்த டைமில் வந்து ஒரு நல்ல ஹாட்டான இடத்த நோக்கி போவாங்க. ஒரு ஹவாய் அந்த மாதிரி போவாங்க.
எங்க ஹாட்?
நீ ஏதோ ஆப்போசிட்டாக வந்து வின்டர் டைமில் வின்டர் இதை விட குளிராக இருக்க இடத்துக்கு போகிற.
ஆமா, இங்க எப்படின்னா யூஎஸ்ல வந்து உங்களுக்கு வின்டர் டைம்லயும் வந்து இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லலாம் போகும்போது நிறைய வின்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து நாங்கள் இது வரைக்குமே போனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அதனால செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. வாங்க போயிட்டே பேசலாம்.
இன்னைக்கு மார்னிங்லேருந்தே நல்ல மழை பேஞ்சிட்டே தாங்க இருக்கு. கொஞ்சம் கூட கேப்பே இல்லாம. பட் எதுவா இருந்தாலும் நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம் நாங்க. பேசிக்லி இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபேமிலியா இன்னைக்கு யுஎஸ்ஏலேருந்து கனடாக்கு வந்து ஒரு குட்டி வின்டர் ரோட் ட்ரிப்பா தாங்க கிளம்பி போயிட்டே இருக்கோம். எல்லாரும் நாங்க செம்ம எக்ஸைட்டடா இருக்கோம் இன்னைக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தோம்னா, நம்ம 2 கண்ட்ரியோட இன்டர்நேஷனல் பவுண்டரி வந்து கிராஸ் பண்ற இடம் வந்துரும். ஸோ அங்க இமிகிரேஷன் கிளியரன்ஸ்லாம் முடிச்ச வாட்டி எகெயின் நம்மளோட ரோட் ட்ரிப் வந்து கனடா கண்ட்ரிக்குள்ளார கண்டினியூ ஆகும். இதுதாங்க யுஎஸ்ஏ அண்ட் கனடாவோட international border crossing area. So இங்க வண்டி நிக்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து இமிகிரேஷன் கிளியரன்ஸ்க்கு தான் நின்னுட்டு இருக்கு.
How much time it will take?
எங்க இங்க கிராஸ் பண்ணவா? மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 to 30 minutes ஆகும்டா பார்டர் கிராஸ் பண்ண. ஆமா.
இப்போ வந்து நம்ம எக்ஸாக்டாக வந்து யூஎஸ்ஏ கனடா பார்டரில் வந்து இருக்கோம். யூஎஸ்ஏல வந்து road distance measured in miles, அது உனக்கு தெரியும். இப்போ கனடா பார்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டரில் வந்து இனிமேல் டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ வந்து என்ன பண்ணுன்னா, இப்போ காரில் வந்து I need to change from miles to kilometre.
Okay.
So அப்போ தான் வந்து நம்ம வந்து ஸ்பீடு இதெல்லாம் வந்து ப்ராப்பராக போக முடியும். இல்லைனா வந்து ஹை ஸ்பீடில் போயிடுவோம், யாராவது டிராஃபிக் காப் பிடிச்சிருவாங்க. ஸோ இப்போ மாற்றிடலாமா? இப்போ வந்து நம்ம காரில் வந்து மாற்றிட்டோம். இனிமேட்டு வந்து நம்ம கார் வந்து it will show only kilometre
Okay okay.
per hour distance. ஒரு சிம்பிள் கால்குலேஷன் சொல்லு பார்ப்போம் நீ.
என்னன்னு?
How many miles equal to kilometre? 1 mile how many kilometre?
I think 1 mile வந்து 1.4 or 1.6 kilometers கிட்ட வரும் அப்ராக்சிமேட்டாக. எனக்கும் பெருசாக
1.6, 1 mile equal to 1.6 kilometre.
Correct.
இப்போ வந்து நம்ம most of the US highway வந்து பார்த்தீங்கன்னா 60 மைல்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க, வித் 60 மைல்ஸ் பர் ஹவர்னு போட்டிருப்பாங்க speed.
60 miles per hour அப்படி
So which is equal to approximately 100 kilometre per hour கனடாவில்.
கனடாவில். ஓகே, ஸோ இப்போ நம்ம இனிமேல் அந்த கன்வர்ஷனை மைண்டில் ஏற்றிட்டு ட்ரைவ் பண்ணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
நம்மளோட இமிகிரேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ ஃபைனலி அஃபிஷியலா நம்ம கனடா கண்ட்ரிக்குள்ளார என்ட்ரி குடுத்தாச்சு. எக்ஸாக்ட்டா நம்ம பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படிங்கிற ப்ராவின்ஸ்குள்ளார தாங்க என்ட்ரி குடுத்துருக்கோம். ஸோ இங்க வந்து எப்படின்னா கனடாவ பொறுத்த வரைக்கும் ப்ராவின்ஸ் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்ல. நம்ம ஊர்ல ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அத தான் கனடாவ பொறுத்த வரைக்கும் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு டிராவல் பண்ணிட்டு போற இடம் வந்து Whistler அப்படிங்கிற ஒரு ஸ்பாட் தாங்க. இது வந்து ஒரு பயங்கர ஃபேமஸான ஒரு ஹில்லி ஸ்பாட் இங்க கனடால. பட் அது போறதுக்கு முன்னாடி இப்போ லஞ்சுக்கு தான் ஒரு ஸ்டாப் ஓவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து யுஎஸ்ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது சியாட்டல்லேயே சாப்பிட்டு கிளம்புனோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்ம டிராவல் டைம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட மேலேயே பண்ணியாச்சு. ஓகே, லஞ்சுக்கு வந்து இந்த Sammy J's Grill and Bar அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ரிவ்யூஸ்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. சரி உள்ள வந்து சாப்பிடலாமேன்ட்டு வந்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்க வந்து இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ மெனு கார்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டுமே வந்து லைக் எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். எப்படின்னா American, Italian pastas, pizzas, burgers, அதுக்கப்புறம் மெடிட்டரேனியன் கைரோஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து கிட்ஸ் மெனு அப்படின்ட்டு டெஃபினட்டா வந்து குழந்தைங்க இருந்துச்சுன்னா தனியா வந்து குடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிட்ஸ் மெனுல வந்து எப்படின்னா ஒரு சைட்ல வந்து மெனு கார்டு வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவான கிட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் கலரிங் ஷீட்ஸ், கிரையான்ஸ் இது எல்லாமே வந்து அட்டாச்சா இருக்கும். ஸோ பசங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட் வந்து செலக்ட் பண்ணி ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆர்டர் வர கேப் வரைக்கும் போர் அடிக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸும் பண்ணிக்கலாம். இது மோஸ்டா இங்க இருக்க நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்ல இந்த மாதிரி வந்து குடுப்பாங்க. ஆத்விக்கு அவனுக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான சிக்கன் டெண்டர்ஸ் வித் ஃப்ரைஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்ஸ் மெனு அப்படிங்கிறனால பார்த்தோம்னா சைட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கேரட்ஸ், கியூக்கும்பர்ஸ் வித் ரேஞ்சோட வந்து டிப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக கேரட் அண்ட் ரேஞ்ச் வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். ஸோ குழந்தைங்களுக்கு நிறைய இடத்துல இதை வந்து ஒரு ஸ்நாக்காகவே வந்து கொடுப்பாங்க. அப்படியே நம்மளோட ஐட்டமும் வந்துருச்சுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்க ஐட்டம் பேர் வந்து கேஜன் சிக்கன் பாஸ்தா அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து மெயின் வந்து பாஸ்தா வந்து spaghetti type of pasta plus வந்து உங்களுக்கு மஷ்ரூம்ஸ் இருக்குது, ஸ்வீட் பெப்பர்ஸ், அதுக்கப்புறம் அனியன்ஸ், கார்லிக், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பார்மசான் சீஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க.
முக்கியமாக இதோட மெயின் பேஸ் வந்து பார்த்தோன்னா கேஜின் க்ரீம் ஆல்ஃப்ரெடோ சாஸ் தான். ஸோ திக் அண்ட் க்ரீமியாக உங்களுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்குது. கூடவே வந்து நமக்கு கார்லிக் பிரெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து அந்த கேஜின் ஆல்ஃப்ரெடோ சாஸோட நம்ம டிப் பண்ணி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம கார் எடுத்துட்டு திருப்பி நம்மளோட ரோட் ட்ரிப்பை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து எக்ஸாக்டாக நம்ம இன்னைக்கு ட்ராவல் பண்ணி போகிற அந்த Whistler அப்படிங்கிற அந்த ஹில்லி ஸ்பாட் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும் தான். பட் இன்னைக்கு இருக்க ரோட் கண்டிஷன்ஸ் அண்ட் வெதர் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி பயங்கர குளிர், ஃபாகியாக இருக்குது. ப்ளஸ் மழையும் வந்து எக்கச்சக்கமாக பேஞ்சிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ஹைவேஸில் ஜென்ரலாகவே வந்து ரெக்கமெண்டட் ஸ்பீடோடயே வந்து நம்ம கம்மியாக தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம் போய் ரீச் ஆகிறதுக்கு. அதுவுமே இந்த மாதிரி இடத்துல பாருங்க, ஒரு பெரிய ட்ரக்லாம் வந்து வேகமாக சைடில் போச்சு அப்படின்னா அப்படியே தண்ணி ஸ்பிளாஷ் பண்ணி நமக்கு ஒரு செகண்ட் வந்து சுத்தமாக வியூவே இல்லாத மாதிரிலாம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டைமில் வேறு ஆப்ஷனே இல்லை, கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஸ்பீடை வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். யூசுவலா வர ஸ்பீடோட இன்னைக்கு கொஞ்சம் வந்து லோ ஸ்பீட்ல தாங்க ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கோம் டியூ டு the weather கண்டிஷன்ஸ்னால. So இப்போ ஃபைனலாக வந்து நம்மளோட ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சைடில் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வர மவுண்டெயின்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும். எக்ஸாக்டாக இப்போ நம்ம அந்த Whistler அப்படிங்கிற போகிற அந்த ஹில் ஸ்டேஷன் ஸ்பாட் வந்து 2000 feet above the sea level இருக்குது. ஸோ அவ்வளோ உயரத்துக்கு வந்து நம்ம போகிறோம். எப்படின்னா வந்து இங்கே மோஸ்ட்லி வந்து ஹில்லி ஸ்டேஷன்ஸ்க்கு போகிறோம் அப்படின்னாலும் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தாங்க போட்டிருப்பாங்க. போத் யூஎஸ்ஏலையும் அப்படி தான் இருக்குது, ஈவன் இங்கே கனடாலையும் இப்போ பார்த்தோன்னா அப்படி தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படின்னாலே மோஸ்ட்லி நிறையா ஹேர்பின் பென்ஸில் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மவுண்டெயின்ஸ் மேலே நம்ம ஏறி போகிற அந்த ரோடு எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தான் டிசைன் பண்ணியே வச்சுருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான Scenic drive ஆ தாங்க இருக்கு. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணிட்டே இருக்கும்போது இன்னும் டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குதான். பட் நடுவுலயே வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டியா இந்த மலைகளுக்கு நடுவுல ஒரு டவுன் மாதிரி இருக்கு. சரி, இங்க ஒரு ஃபேமஸான காஃபி ஷாப் இருக்கனால இந்த குளிருக்கு வந்து ஒரு சூடா காஃபி குடிச்சிட்டு நம்மளோட ட்ராவலை கண்டினியூ பண்ணலான்னு தாங்க இப்போ இங்கே இறங்கி வந்திருக்கோம். ஸோ இந்த காஃபி ஷாப் பேர் வந்து பார்த்தோன்னா டிம் ஹார்டன்ஸ் அப்படின்ட்டு. இது கனடால வந்து one of the famous coffee shop அப்படின்னு கூட சொல்லலாம். ஈவன் கனடாக்குள்ளாரியே நிறைய இடங்கள்ல வந்து இந்த காஃபி ஷாப் இருக்கு. இதை எப்படி ஈக்குவலண்ட்டாக கம்பேர் பண்ணி சொல்லலாம்னா, இப்போ நம்ம யூஎஸ்ல வந்து மூலைக்கு மூலை வந்து ஸ்டார்பக்ஸ் இருக்கிற மாதிரி கனடால வந்து டிம் ஹார்டன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப famous.
I know man passing by. Life is good, best I've ever felt.
Get me up somewhere new, somewhere I can find myself. Oh, I feel, I feel, I feel, I feel so alive. As I reach out, reach out, reach out, reach out to the sky. I found my way, I found my way. I was in the
நல்லா சூடா காஃபி குடிச்சிட்டு, கொஞ்சம் குக்கீஸ் அந்த மாதிரி ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, இப்போ நம்மளோட ட்ராவல் கண்டினியூ பண்ணி தாங்க மலை ஏறி போயிட்டே இருக்கோம். ஸோ இப்போ ஈவினிங் டைம் ஆகிறனால கொஞ்சம் இருட்டவும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்தே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த மைல்டாக ஸ்னோஃபால் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. ப்ளஸ் ரோடோட ரெண்டு சைட்லேயுமே அங்கங்கே வந்து ஸ்னோ வந்து நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் நம்ம மேலே போக போக நல்லா ஸ்னோவே பார்க்கலாம்.
'Cause I found my way, my way, my way.
ஃபைனலாக நம்ம Whistler அப்படிங்கிற ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ மார்னிங் யூஎஸ்ஏலேருந்து கிளம்பி இப்போ கனடாவில் இருக்க ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயிருக்கோம். செம்ம எக்ஸைட்டடாக ஹாப்பியாக இருக்கு எங்கள் எல்லாத்துக்குமே. இது வந்து ஒரு குட்டி வந்து ஊரு தான், ஒரு குட்டி டவுன் ஆர் வில்லேஜ் அப்படி கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக இந்த வின்டர் சீசனுக்கு வந்து டெக்கரேட் பண்ணி லைட்டிங்ஸ்லாம் சூப்பர்பாக போட்டு வச்சிருக்காங்க. இப்போதாங்க லைட்டாக வந்து இங்கே ஸ்னோஃபாலே ஸ்டார்ட் ஆகுது. ஆத்விக் வந்து ஸ்னோவை பார்த்தோன்னே பயங்கரமாக எக்ஸைட் ஆயிட்டான். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரூம்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் ஹோட்டலில் தான் இப்போ ரிசர்வ் பண்ணியிருக்கோம். ஆன்லைன்லேயே ரிசர்வ் பண்ணி வச்சாச்சு. ஸோ செக்இன் ப்ராசஸ் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த ஊரை போய் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த Whistler அப்படிங்கிற ஊரே வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட். முக்கியமாக எதுக்கு அப்படின்னா வின்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்க்காகவேன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஸ்கீயிங்லேருந்து ஸ்னோ மொபைலிங், ஸ்னோ போர்டிங் அப்படின்ட்டு எல்லா டைப் ஆஃப் ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ் கூட இங்கே நடக்குது. ஸோ அதுக்கான பேம்ப்ளெட்ஸ் தாங்க இங்கே எல்லாமே வச்சிருக்காங்க.
Whoa, oh, oh. La da da da, oh, oh, oh. La da da da, oh, oh, oh. La da da da, making our Christmas.
ஃபைனலாக நம்ம ரூம்குள்ளார வந்தாச்சுங்க. ஹப்பாடின்னு இருக்குது. காலையிலேருந்து 4-5 ஹவர்ஸாக அப்படியே ட்ராவல்லே இருந்துட்டு, ஸோ கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊர் சுற்ற ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எங்களுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும். எப்படின்னா இந்த ஊர் வந்து இந்த வின்டர் டைம் எஸ்பெஷலி ஸ்னோ டைமில் வந்து பயங்கர டிமாண்டிங்காக இருக்கும். அதாவது ரூம்ஸ் நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். லக்கிலி நமக்கு இன்னைக்கு கிடச்சிருச்சு.
Baby, this year it's just gonna be you and me.
ரூமில் போயிட்டு எல்லாமே செக்இன் ப்ராசஸ்லாம் முடிச்சு ரெஃப்ரெஷும் ஆயாச்சுங்க. சரி, இப்போ எல்லாமே செட்டு. எங்கள் கெட்டப்பை பார்த்தாலே தெரியும். இந்த ஊரை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே பயங்கர குளிர் அப்படின்ட்டு சரி ஒரு குட்டி வாக் மாதிரி போகலான்னு வந்தோம். பட் வெளியில் வந்து பார்த்தா கரெக்டாக நம்ம வந்த டைம் ஸ்னோ வந்துருச்சு.
ஆக்சுவலாக இந்த ஸ்னோவை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் வந்ததே. கரெக்டாக ஸ்னோ வரவும் ஆதிக்கு செம்ம ஹாப்பி ஆகிட்டான் இதை பார்த்தோன்னே. ஆக்சுவலாக நம்ம உள்ளே செக்இன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்னோ இல்லைங்க. இப்போ கரெக்டாக நம்ம முடிச்சுட்டு எல்லாமே வெளியில் வரும்போது ஸ்னோ வந்துருச்சு. சரி வாங்க இந்த ஊரை போய் அப்படியே ஸ்லோவாக இந்த ஸ்னோலேயே ஒரு குட்டி வாக் மாதிரி போய் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம்.
Hanging marbles in the tree, and I've lit my house with Christmas lights so you.
ஆக்சுவலாக இந்த Whistler அப்படிங்கிற இந்த ஊரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்டர் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து பயங்கர ஃபேமஸ். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கனாலே அந்த ஸ்கீயிங் போர்டோட தான் சுற்றிட்டே இருப்பாங்க. ஆத்விக் வந்து ஸ்னோ பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை. ஆக்சுவலி நடந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், வரவே மாட்டேங்கிறான். இப்போ தரையை பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ தான் ஆக்சுவலி ஸ்னோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ லைக் பார்த்தோன்னா லைக் என்ன இது மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும்ப்பா, 1 இன்ச்சு ஸ்னோ தான் இருக்கும். ஸோ இப்போ தான் வந்து சீசன் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது. நம்மளும் இன்னைக்கு கரெக்டாக வந்தாச்சு. சரி அதுக்கு வா வா, இன்னும் நம்ம போகணும் வா.
இப்போ எங்கள் டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ? ஏய் ஆத்விக்,
நான் அதனால தான் டிஸ்ட்ராக்ட் பண்ணேன்.
அட பாவீங்களா. ஆக்சுவலாக நம்ம போதும் அத்விக்.
ஓகே அஜிக், போதும், கொஞ்ச நேரம் கழிச்சு விளையாடலாம்.
Seattle வெதர் வந்து எவ்வளோ இருந்துச்சு? நம்ம காலைல கிளம்பும் போது 4-5 டிகிரிஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ இங்கே வந்து இப்போ எவ்வளோ இருக்குது?
ஆமாம், இப்போ வந்து -5 டிகிரிஸ்.
-5 டிகிரி. ஆக்சுவலாக வந்து நைட் இன்னும் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சர் டிக்ரீஸ் தான் ஆகும். ஸோ பார்க்கலாம் நாளைக்கு மார்னிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இன்னைக்கு நைட்டு வந்து -10 வரைக்கும் போகுது.
அப்படியா?
ஆமாம்,
ஓ, கனடாவில் வந்து Whistler அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் ஸ்பாட் வந்து ஸ்னோ டைமில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் நிஜமாவே இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே என் பின்னாடி இருக்க லைட்டிங்ஸ்லாம் பாருங்கள். ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஹோட்டல்ஸ் இருக்குது, பார், ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க.
எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஆமாம், எல்லாமே வந்து ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது இங்கே வெதர் ஃபோர்காஸ்ட்டும் வந்து அவ்வளோ பக்காவாக இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி ஸ்னோ வரும்னு போட்டிருந்தாங்க, அதே மாதிரி ஸ்னோ வந்துருச்சு.
அத்விக், இந்த நேம் போர்டு வந்து பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, ஃபுல்லாக ஸ்னோவில் கவர் ஆகிருக்கு பாரு. ஓகே,
சரி இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுறேன், அட்லீஸ்ட் அந்த கடை ஆளுங்களுக்காக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போதுண்டா போதுண்டா.
என்ன ஷாப் இது? ஐஸ்கிரீம் ஷாப்பா?
ஏதோ ஐஸ்கிரீம் ஷாப். இந்த குளிர்ல ஒரு ice cream shop.
Lake, saying hi to every friendly face. And later we warm up by the fireplace. Carolers are singing outside our door. Love.
இது எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு குட்டி ஊரு தாங்க. அவ்ளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது உள்ளார நடந்து போய் பார்க்கும்போது, நம்மள மாரி நெறைய டூரிஸ்ட் பீப்பிள் தான் இங்க வந்து அங்கங்க போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்னடா ஒரு மாரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கே இந்த சர்ஃபேஸ் அப்படின்ட்டு உத்து பார்த்த வாட்டி தாங்க தெரிஞ்சுதே. எப்படின்னா வந்து இது ஒரு குட்டி ரிவர் மாரி தண்ணி போயிட்டே இருக்கும் போல. பட் இப்போ வந்து அப்படியே இந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சருக்கு வந்து கம்ப்ளீட்டா ஃபுல்லாவே தண்ணி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாவே வந்து ஃப்ரீஸ் ஆயி அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
இங்க அப்படியே பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா ஒரு வின்டர் வண்டர்லேண்ட்க்கு வந்த மாதிரி தாங்க இருக்கு. ஃபுல்லா எல்லா இடத்துலயும் பார்க்குற இடத்துலலாம் ஸ்னோஃபால் வந்துட்டு பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு லைட்டிங்ஸ்லாம் போட்டு ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலா இருக்கு. அதுவும் இந்த ஸ்னோலாம் இருக்கனால என் ஹஸ்பண்டும் ஆத்விக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ மேல அப்படியே வந்து சும்மா நடந்து ஓடி போய் ஸ்கிட் ஆகுற மாதிரி ஸ்கேட்டிங் மாதிரியே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் இங்க பார்த்தோம்னா பக்கத்துலேயே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் வந்து மக்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி பப்ளிக் அப்புறம் பிகினர்ஸ் கூட வந்து பண்ணலாம் அப்படிங்கறனால சரி ஓகே ஃபர்ஸ்ட் டைம் வந்து போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க இங்க வந்திருக்கோம். ஆக்சுவலா சொல்லணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாங்க யாருமே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் லைஃப்ல பண்ணதே இல்லை. பட் பண்ணணும்னு ஆசை தான் பட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. எப்படின்னா ஒவ்வொரு பர்சனுக்கும் இண்டிவிஜுவலுக்கு தனித்தனியா டிக்கெட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னாலே அந்த ஐஸ் ஸ்கேட்டிங்க்கு தேவையான எல்லா விதமான கியர்ஸ் வந்து இவங்களே வந்து ப்ரொவைடும் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம போட்டிருக்க ரெகுலர் ஷூஸ், அதாவது ஸ்னோ பூட்ஸ் மாதிரி போட்டுட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி இவங்க கொடுக்குற அந்த ஐஸ் ஸ்கேட்டிங் ஷூ வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி கிட்ஸ் சைஸ் முதற்கொண்டு எல்லாமே ப்ராப்பராக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த சைட் பார்த்தோம்னா ஃபுல்லாவே மக்கள் வந்து எவ்வளோ செம்மையா வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லா அவ்வளோ ஈஸியா வந்து பண்ணுவாங்க, ஒரு ஸ்ட்ரெயினுமே தெரியாது. இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் பத்தி சொல்லணும்னா கண்டிப்பா பேலன்சிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாடி பேலன்ஸ் இல்லை அப்படின்னா வந்து பண்றது ரொம்ப கஷ்டம். இங்க வந்து எப்படின்னா கிளாஸஸ் மாதிரிலாம் கூட எடுப்பாங்க, நம்ம அங்கேயும் போய் கத்துக்கலாம். ஸோ இங்க சின்ன குழந்தைங்கள்லேருந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து ட்ரைனிங் செஷன்ஸ்லாம் எடுத்துட்டு வந்தனால தான் இங்க அவங்களால இந்த மாதிரிலாம் பண்ண முடியுது. பட் அதையும் தாண்டி நம்மள மாதிரி பிகினர்ஸ்க்கு தான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சப்போர்ட் மாதிரி கையில கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு தள்ளி தள்ளி நம்ம அப்படியே ஸ்லோவா வந்து கத்துக்கலாம். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இப்போ நைட் டின்னர் டைம் ஆனனால ஓகே அடுத்தது எங்கே சாப்பிட்லான்னும் போது இந்த ஊர் ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்னால எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. பட் இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட் வந்து ஆத்விக் கேட்டனால வந்திருக்கோம். இது வந்து ஆத்விக்கோட ஃபேவரட் கியூசின் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பேர் வந்து ஓயாமா ராமன் அப்படின்ட்டு ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் தாங்க. எகெயின் ரிவ்யூஸ்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தனால ஓகே வரலான்ட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு chicken dumplings with some soy சாஸோட தாங்க வந்திருக்கு. இது ஆதிக்கோட மோஸ்ட் ஃபேவரட் டிஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். அவன் இதை பார்த்தோன்னே செம்ம எக்ஸைட் ஆயிட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கராஹே அப்படின்ட்டு இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ஸ்டைல் ஃப்ரைட் சிக்கன் கூடன்னு சொல்லலாம். ஸோ தொட்டுக்கிறதுக்கு அவங்களோட ஸ்டைலில் ஒரு ரேஞ்ச் மாதிரி ஒரு டிப்பிங் கொடுத்துருக்காங்க. இதோட காம்பினேஷனும் ரொம்பவே நல்லா இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிருக்கு வந்து பயங்கர சூடாக ஒரு ஹாட் சூப் மாதிரி ஒரு ராமன் நூடுல்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு க்ரீமி மீசு ப்ராத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த சூப்பே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக க்ரீமியாக இருக்குது. மெயினாக இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஜிஞ்சர் கார்லிக் மீசு ப்ராத்தில் தான் பண்ணியிருக்காங்க. வித் சம் கேல் நூடுல்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. கேல் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லைங்க, அது வந்து ஒரு கீரை வெரைட்டி தான். ஸோ அந்த கீரை வெரைட்டியில் நூடுல்ஸ் பண்ணனால தான் அந்த நூடுல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பாருங்க. மேலே வந்து டாப்பிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு தனியாக வந்து கொஞ்சம் ஸ்பினாச் இருக்குது, அதுக்கப்புறம் கார்னு, தென் வந்து உங்களுக்கு மஷ்ரூம்ஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேசிக்லி இது வந்து நீங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி அந்த நூடுல்ஸோட அந்த சூப்பையும் எடுத்து குடிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா அந்த ரெஸ்டாரண்ட்லேயே ஒரு பகுதி வந்து ஜாப்பனீஸ் சூப்பர் மார்க்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லா type of Japanese food items எல்லாமே இங்கே கிடைக்கிது. முக்கியமாக நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் நூடுல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கிராக்கர்ஸு, பிஸ்கெட்ஸு, சிப்ஸு இதெல்லாமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒருவேளை நிஜமாவே ஜப்பான் போய் ஏதாவது ஒரு கடையில் போய் பார்த்தோன்னா இப்படி தான் இருக்கும் போல். அவ்வளோதாங்க. இன்னைக்கு டே வந்து நம்ம எப்படிலாம் பிளான் பண்ணோமோ அதே மாதிரி கரெக்டாகவே நடந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். ஸோ நாளைக்கு இதே விஸ்லரில் நாங்கள் இன்னும் என்னெல்லாம் ஃபன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Until then, bye.